இரண்டு கடிகாரம். ஐந்தாம் சார்லஸ் மன்னன் அரச பதவியை துறந்து ஒரு கிறிஸ்தவ மடாலயத்தில் அமைதியாக வாழ்ந்து வந்தார். ஆனால் பொழுது போவதற்காக கடிகாரங்களை சேகரிப்பது, சுத்தம் செய்வது, அவைகளை செப்பனிடுவது ஆகியவற்றை செய்து வந்தார். ஒரு முறை இரண்டு சரியாக ஓடாத கடிகாரங்களை செப்பனிட்டு இரண்டிலும் சரியான நேரத்தை காட்ட முயன்றார். ஆனால் இரண்டு கடிகாரங்களும் ஒத்துழைக்க மறுத்தன. இரண்டு கடிகாரங்கள் ஒரே மாதிரி நேரம் காட்டாது என்ற ஆங்கில பழமொழிக்கேற்ப அவை இரண்டுமே தனக்கு இஷ்டப்பட்ட நேரங்களை காட்டின. உடனே அருகில் நின்ற உதவியாளரிடம் மன்னர் சொன்னார், என்ன மடமை, இரண்டு கடிகாரங்களை கூட ஒன்றாக ஓட செய்ய முடியாத நான் ஆட்சி செய்த காலத்தில் ஆயிரக்கணக்கானோரை ஒரே மாதிரி நினைக்கவும் செயல்படவும் வேண்டுமென்று நினைத்தேனே என்றார். நீதி: அவரவர் வழியில் அவரவர்கள் சிறப்பானவர்கள். நம் வழிக்கு கொண்டு வர நினைத்தால் முட்டாளாவோம்.